அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதி நம்ம பார்க்க போறது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கை ரகசியம் பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி ராகு பகவான் ஆவார். இது ஒரு பெண் இனமா கருதப்படுது. தொண்டை, தோள், கைகள் போன்ற பாகங்களை ஆளுமையும் செய்வாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதல் எழுத்து கு, கா, ஞா, சா போன்ற எழுத்துல பெயர் வைத்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரத்துக்காரங்களுடைய குண அமைப்பு. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க அதிபதி ராகு என்பதால முன்கோபமும் முரட்டுத்தனமும் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்க எப்பயுமே ரொம்ப காரியவாதியா திகழ ஆரம்பிப்பாங்க. தங்களுக்கு நன்மைக்காக பொய் சொல்ல தயங்க மாட்டாங்க. உற்றா உறவினர்கள்கிட்ட அடிக்கடி பகைத்து கொள்ள ஆரம்பிப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தா போலவே பேசவும் ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கு இரட்டை நாக்குள்ளவங்கன்னே சொன்னா கூட அது மிகையாகாது. சிறந்த அறிவாற்றலும் பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றலும் அறிவும் இவங்களுக்கு எப்பயுமே துணையா இருக்கும். எடுத்த காரியங்களை முடிக்காம விட மாட்டாங்க. பிடிவாத குணம் இருப்பாங்க. இவங்க நினைச்ச காரியம் வெற்றி பெறதுக்காக இவங்க எது வேணாலும் செய்ய ஆரம்பிப்பாங்க. தற்பெருமை இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். அதை வச்சு இவங்களை யாராவது வெல்லணும்னு நினைச்சா வெல்ல முடியும். தேவையற்ற வாக்குவாதங்கள் நண்பர்கிட்ட பண்ணி நல்ல நண்பர்களை இவங்க இழக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். சின்ன வயசுலேயே குடும்பத்தோட பாரத்தை இவங்க சுமக்க நேரிட ஆரம்பிக்கும். அடுத்தவங்களையே இழிவா பேசல இவங்க ரொம்ப வல்லவர்கள். அதே நேரத்துல இவங்க காம வேட்கை அதிகமா உள்ளவங்களாவும் இருப்பாங்க. இதனால பெண்களோட சாபத்துக்கும் ஆளாவாங்க. இவங்களுடைய குடும்ப அமைப்பு, இவங்க கற்பனை வளம் கொண்டவங்களா அதிகமா இருப்பாங்க. காதல் வாழ்க்கையிலேயே ரொம்ப கைத்தேர்த்தவங்களா இருப்பாங்க. மனைவி பிள்ளைங்க மேல அதிக பாசம் வச்சிருப்பாங்க. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழ ஆரம்பிப்பாங்க. இன்பமா வாழவும் செய்வாங்க. இன்பமா வாழ்றது என்னங்கிறது நம்ம இவங்க கிட்ட தான் கத்துக்கணும். அதே போல வீடு, மன, வண்டி போன்ற சுகபோகமான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு உண்டான தொழில் நல்ல அறிவாற்றலும் திறமையும் இருக்கிறனால இவங்க ஏதாவது ஒரு நிறுவனங்களை நடத்த ஆரம்பிக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு பொருளை விற்கிற சம்பந்தமான தொழில்கள் செஞ்சாலும் வல்லவர்களா இருப்பாங்க. அரசு பணியோ தனியார் துறையோ எதுவா இருந்தாலும் இவங்களுடைய தனித்திறமை அதுல காட்ட ஆரம்பிப்பாங்க. இவங்க எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே அதுல நிச்சயமா வெற்றி பெறவும் ஆரம்பிப்பாங்க. வீடு நிலம் வாங்குறது இல்ல விற்கிறது இது போல புரோக்கர் தொழில் இவங்க பண்ண ஆரம்பிக்கலாம். மக்கள் தொடர்பு இல்ல காவல் நிலையம் இல்ல சுற்றுலாத்துறை இல்ல தொலைபேசி கனரக வாகனங்களை பணிபுரி இது போன்ற வேலைகள் செஞ்சாலும் இதுல அவங்க வித்தகராக தான் இருப்பாங்க. அதே போல சுய தொழில் செய்தாலும் அதுல இவங்க நல்லாவும் முன்னேற ஆரம்பிப்பாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தொண்டையில பிரச்சனை, அம்மை, ஆஸ்மா, இருமல், ரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்கள் இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். மர்ம உறுப்புகளையும் பிரச்சனைகள் இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இவங்களுடைய ஸ்தல விருட்ச மரம் செங்கரு மரமாகும். இந்த மரத்தை இவங்களுடைய நட்சத்திர நாள்ல வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையிலே இவங்க நினைச்சது வெற்றி பெற ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் தெய்வத்தை பிரதிஷ்டை பண்றது, மந்திரங்களை கத்துக்கிறது, இல்ல மந்திரங்களை ஜபிக்கிறது, வேத பரிகாரங்களை செய்ய ஆரம்பிக்கலாம். நீண்ட நாட்களா பூட்டி இருக்கிற கதவை திறக்கிறது, சூளைக்கு நெருப்பு வைக்கிறது, குழந்தைகளை தொட்டில போடுறது, காது குத்துறது போன்ற காரியங்கள் இவங்க செய்யலாம்.
இவங்களுக்கான வழிபாட்டு தலம் ஆடலரசன் அருள்பாலிக்கும் திருத்தலங்கள்ல திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரரை இவங்க வழிபட ஆரம்பிக்கலாம். இவங்க எந்த நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு பொருத்தம் இல்லைன்னு பார்த்துட்டீங்கன்னா ரோகிணி, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் இந்த நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யாமல் இருந்தால் இவங்க வாழ்க்கை நன்றாக இருக்கும். மிக்க நன்றி.